பாத்தீங்கன்னா எவனுமே இதை எதிர்பார்த்துக்க மாட்டானுங்க. கண்டிப்பா நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னடா லாஸ்ட் அடுத்த வாரம் முடிய போகுது, இந்த ரெண்டாவது வாரம் வந்து இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கும் அப்படிங்கறது சுத்தமா எவனுமே எதிர்பார்க்கல. இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு, என்னடா அருண் வந்துட்டு தரமான சம்பவத்தை இறக்கி விட்டாரு, இந்த இதெல்லாம் வந்து எவனுமே எதிர்பார்த்திருக்க மாட்டானுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா லாஸ்ட் வாரத்துக்கு முந்தின வாரம் தான், அவ்வளவுதான், இந்த வாரமும் முடிய போகுது. இதுல வந்துட்டு ஏதாச்சும் நடக்குமானா நடக்காது. ஏன்னா பணப்பெட்டி வரும், அதுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் வருவானுங்க, அவங்க வந்துட்டு ஜாலி பண்ணிட்டு போவானுங்க, அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் வந்துரும். ஓகேங்களா, இதான் நடக்கும். பேசிக்காவே வந்துட்டு சீசன் ஃபுல்லா இதான் நடக்கும். ஆனா தரமான சம்பவத்தை வந்துட்டு வெளியில இருக்கும்போதே வந்துட்டு நான் உள்ள போனேன்னா கண்டிப்பா ஏதாச்சும் நடக்கும், ஏதாச்சும் பண்ணிட்டு தான் வெளில வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Arnav வந்துட்டு பல வாட்டி பல இடத்துல இன்டர்வியூல சரி, அவர் போட்ட லைவ்ல சரி, இன்ஸ்டாகிராம்ல, அதுக்கப்புறம் ட்விட்டர்ல எல்லா பக்கமுமே வந்துட்டு தெரிக்க விட்டுட்டு இருந்தாப்ல. அதே மாதிரி தரமான சம்பவம் வந்து உள்ள வந்தோடனே பண்ணிட்டாப்ல. அது ப்ரோமோ 2ல வந்து காமிச்சிருக்காங்க. இன்னும் லைவ்ல வந்து உள்ள வரல. ஓகேங்களா, வந்த உடனே வந்துட்டு அப்படியே எல்லாத்தையும் ஷூட் பண்ற மாதிரி டுபு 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 உங்களுக்கு எல்லாம் இருக்கடா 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 அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவர் வந்து செம்மையா வந்து சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் வெளியில போகும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து தரமான சம்பவம் பண்ணிட்டு போனாரு. அது பண்ணது தரமான சம்பவமா இருந்தாலும் அது கொஞ்சம் கேவலமான சம்பவம் தான். கண்டிப்பா அதை மட்டும் என்னால சொல்ல முடியுது. ஏன்னா உள்ள இருக்கும்போது ஒட்டி ஒட்டி இருந்து அதுக்கப்புறம் வெளியில போனதுக்கப்புறம் அப்படி பேசுனது என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமா ஏத்துக்கப்படாதுன்னு தான் சொன்னோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உள்ள வந்ததுக்கப்புறம் வந்து லிவிங் ஏரியால உட்காந்து பேசுறாங்க. ஏன்னா அருணும் உள்ள வந்தனால உள்ள வந்து ஜெஃப்ரி வந்துட்டு உள்ள இல்லையா, உள்ள வந்துட்டானா இல்ல வெளில போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாத மாதிரி வந்து தலைவர் கேட்கிறாரு. அதுல ஜெஃப்ரியை பத்தி ஏதோ ஒரு கதை சொல்ல வராரு. ஆனா என்ன கதை அப்படிங்கிறது எக்ஸைட்டிங்கா தெரியல. கண்டிப்பா தரமான சம்பவம் இருக்குதுங்க, ஜெஃப்ரிக்கு தரமான சம்பவம் இருக்கு போல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருணுக்கும் தரமான சம்பவம் இருக்குது. ஏன்னா ஜெஃப்ரி தான் ஏதோ ஒரு வார்த்தை நிறைய இடத்துல ஏதோ பேசியிருப்பார் போல இருக்கு. மேபி வந்து ஸ்டார்டிங்ல உள்ளனால எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்ல, லைவ் பாக்குறதுனால எனக்கு சுத்தமா எனக்கு ஞாபகம் இல்ல. அண்ட் இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப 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 ஷாக்கிங்கா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பேச ரைட்ஸ் இருக்குது Jackqulin சொல்றாங்க. ஏதோ கோவத்துல வந்து அக்ரி மூமெண்ட்ல வந்து தலை வந்து செம அக்ரி மூமெண்ட்ல வந்து இறங்கிருக்காப்ல. இதனால வந்து உங்களுக்கு பேச விருப்பம், உங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. ஆனா வெளியில வந்துட்டு பாத்துட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு அந்த கோவம் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய அந்த இதெல்லாம் வந்துட்டு உங்களை பத்தி பேசினது அந்த மாதிரி ஒரு கோவம்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி Jackqulin சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசுங்க. உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரவிச்சந்திரனா இருக்கும், வர்ஷினியா இருக்கட்டும், Sunita வா இருக்கட்டும், ரியாவா இருக்கட்டும், எல்லாம் அமைதியா உட்காந்துருக்காங்க. இதுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மிச்சம் ஒரு 8 கண்டஸ்டன்ட் நீங்க உள்ள வெளியில போயிட்டு வந்திருக்கீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்கு ஆத்திரம் இருக்கதான் செய்யும், மூத்திரம் அடிக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆத்திரம் இருக்கதான் செய்யும், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து பயங்கரமா வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் ஓகேங்களா, டாப் 8 கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓவரா ஏதோ பேசியிருப்பார் போல இருக்கு, ஏதோ ஒரு வார்த்தை ஏதோ விட்டுருப்பார் போல இருக்கு. லிவிங் ஏரியாவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை எங்களால எல்லாம் கெடுத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம Deepak வந்து எந்திரிச்சு போறாரு. ஏன்னா Deepak பத்தி நல்லா தெரியும், லிவிங் ஏரியானாவே அவருக்கு வந்து மரியாதை பொங்கிட்டு வரும். ஏன்னா அந்த இடத்துலதான் வந்து தலை வந்து செயல்படுறது நிறைய வந்துட்டு செயல்படுவாரு. அதனால வந்து அந்த ஒரு காரணத்தை வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேனஸ் இருக்கு, மேனஸ் இல்ல அந்த மாதிரி வார்த்தை எல்லாம் வந்துட்டு செம்மையா வந்துட்டு மேனஸ் இல்ல, இவருக்கு வந்து எப்படி பேசுறா இருப்பாரு, மேனஸ்ங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு வந்து Arnav பத்தி பயங்கரமா எல்லா ஹவுஸ்மேட்டும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு பாட்டு போக ஆரம்பிச்சாங்க. நான் கேட்க மாட்டேன், நீ சொல்றதெல்லாம் பேச மாட்டேன், அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம Arnav வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவன் பண்றதை வந்துட்டு கேட்பீங்க, நான் பண்றதை வந்துட்டு கேட்க மாட்டீங்களா? அவன் பண்றதை வந்துட்டு அப்படியே அவன் பண்றது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒத்துக்குவீங்க, நான் பண்ணா வந்துட்டு தப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்றாங்க. அவனை மட்டும் நீங்க கேட்க மாட்டீங்க, என்ன எதுக்கு வந்து கேக்குறீங்க? அவன் பண்ணப்ப வந்துட்டு ஏதாச்சும் கேட்டீங்களா? நான் பண்ணும்போது எதுக்கு நீங்க கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப காமெடியா தான் இருந்துச்சு. அண்ட் இருந்தாலும் லாஸ்ட்ல வந்துட்டு யாருமே கேட்காதனால சிலு சிலு பிலி பிலி சக்க சக்கவா அப்படி இப்படின்னு காமெடி மேல காமெடி வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாப்ல. இருந்தாலும் அவருக்கு வந்துட்டு அருணுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம் இருக்குது. ஆனா யாரு மேல, அருண் மேலயா, ஜெஃப்ரி மேலயா, இல்ல யாரு என்ன மேல அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏதோ ஒரு மேட்டர் ஒண்ணு நடந்திருக்கும் போலுக்கு. அது Arnav வந்தா தரமான சம்பவம் இன்னைக்கு வந்து நிறைய கண்டென்ட் உண்டு அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன்.